இந்த வீடியோவில் நம்ம வண்டி என்ன வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மாருதி சுசுகி கம்பெனிலேருந்து எஸ் கிராஸ் தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ டாப் எண்ட் வேரியன்ட் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ வண்டியில் பார்த்தீங்கன்னா இல்லாத விஷயமே கிடையாது. சரி, நம்ம வீடியோக்குள்ளே போய் வண்டியில் என்னென்ன விஷயம்லாம் இருக்குது, வண்டியில் என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. சரி வாங்க, வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நான் முன்னாடியே சொன்ன வண்டி இதாங்க, மாருதி சுசுகி கம்பெனிலேருந்து எஸ்கிராஸுங்க வண்டி. ஸோ 2017 கடைசிக்கு 18, சரிங்களா, அந்த ஒரு ரேஞ்சில் வரும் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் தான் இருக்குது. திண்டுக்கல் டிவோவில் தான் இருக்குது. இப்போ கடைசியாக செகண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டிவோவில் தான் இருக்காப்புல. சரி வாங்க, நாலு tyre condition and overall body look எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத லைவாக பார்ப்போம்.
4 மணிக்கு திறப்பாங்க.
ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மாருதி சுசுகி கம்பெனிலேருந்து ஒரு எஸ்கிராஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2017க்கு 18, சரிங்களா, 17 கடைசி 18 ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இப்போ வாங்க வண்டியோட இன்டீரியர் எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத லைவாக பார்ப்போம். ஸோ வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்டீரியரில் நம்ம உட்காந்துருக்கோம். ஸோ வண்டியோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வண்டி பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது அப்படின்றத நம்ம லைவாக பார்ப்போம். புஷ் பட்டன் ஸ்டார்ட்டோட தான் வரும். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், 1,07,744 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்கு வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புஷ் பட்டன் ஸ்டார்ட்டோட தான் வந்துடும், சரிங்களா. இப்போ நம்ம திருப்பியுமே வண்டி ஆஃப் பண்ணிடுறோம். ஸோ வண்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங்கில் உங்களுக்கு ஆடியோ கண்ட்ரோல் மவுண்ட் பார்த்தீங்கன்னா வந்துடும். அடுத்து க்ரூஸ் கண்ட்ரோல் உங்களுக்கு வந்துருங்க. ஸோ ஆண்ட்ராய்ட் செட்டு பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வண்டியோட சீட் கவரோட லைவ் கண்டிஷன் பாருங்கள். ஸோ உங்களுக்கு இதில் ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும், அண்டு பவர் விண்டோஸ் வந்துடும், பவர் மிரர் வந்துடும், ஆட்டோமேட்டிக் சென்ட்ரல் லாக்கு வந்துடும். ஸோ வண்டியில் இல்லாத ஆப்ஷன்ஸே கிடையாது. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. ஸோ வண்டியோட அப்பல்சர் பாருங்கள். ஸோ ரியர் சீட்டோட கண்டிஷன். ஸோ வண்டி உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. ஸோ பார்த்தாலே தெரியும். இப்போ வாங்க வண்டியோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி வண்டியோட இன்ஜின் ரூமு, வண்டியோட இன்ஜின் சவுண்டு எப்படி இருக்குது அப்படின்றத கேட்கணும்ல. ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போய் நம்ம கேட்டுட்டு வந்துடுவோம். வண்டியோட இன்ஜின் ரூம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், புது வண்டிங்க. அப்படியே நீங்கள் ஷோரூம்லேருந்து எடுத்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இன்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. இப்போ வண்டியோட இன்ஜின் சவுண்டையும் பார்த்தீங்கன்னா நம்ம கேட்போம்.
வண்டியோட இன்ஜின் சவுண்டும் பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பீங்க, ஒரு புது வண்டிக்கு ஈக்குவலாக தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ வண்டியோட டீட்டெயில்ஸ் ஒன் செகண்ட் நான் திருப்பியும் சொல்கிறேன். 2017க்கு 18, சரிங்களா? அந்த 2017 கடைசி மாடல் வண்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் தான் இருக்குது. செகண்ட் ஓனர் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் DO தான். வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல தான் இருக்குது. வண்டி நம்பர் மட்டும்தான் சென்னை நம்பர் வரும். பட் வந்து நான் ரெண்டாவது ஓனர் வந்து திண்டுக்கல் டிஓவில் தான் இருக்காப்புல. வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. வண்டியோட ப்ரைஸை பார்க்குறதுக்கு முன்னாடி வண்டி எங்கே இருக்குது அப்படின்றத பார்க்கணும்ல. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல திண்டுக்கல் கார்ஸில் இருக்குது. இவங்களோட எக்ஸாக்டான லொக்கேஷன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இவங்களை கான்டாக்ட் பண்ண டீட்டெயில்ஸ் உங்கள் ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இருக்கும். அவங்களுக்கு காலையில் 9 மணிலேருந்து நைட் 9 மணிக்குள்ள கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிக்கோங்க இந்த வண்டிக்கு. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் நம்ம சொல்ல போகிறது கிடையாது, நெகோஷியபிள் தான். அந்த வண்டி எவ்வளோ கேட்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 லட்ச ரூபாய் கேட்குறாங்க, 7 lakhs. இது பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டி பார்த்தீங்கன்னா வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். மெக்கானிக் கூட்டு வந்து தரவா நீங்கள் செக் பண்ணிக்கலாம். 1க்கு 2 மெக்கானிக் கூட கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். வண்டி பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இதில் ஒரு நெகோஷியபிள் இருக்குது. நீங்கள் வண்டி உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் உட்காந்து பேசுனீங்கன்னா அந்த 7 லட்ச ரூபாயிலேருந்து ஒரு நெகோஷியபிள் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு நெகோஷியபிள் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல வண்டிலாம் வாங்கணும், பார்க்கணும், விற்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானுக்கு ஆளுங்க ஆப்ஷனை போட்டுருங்க. நம்ம ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஸ்டேட் மக்களே, லவ் you guys. அடுத்த போகிற வீடியோவில் பார்க்கலாம்.